தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். இயேசு ஆண்டவர் தம்முடைய ஊழிய வாழ்க்கையில பரலோக ராஜ்யத்தை குறித்து உவமைகள் வழியாக அவர் விளக்கி சொல்லி வந்தார். அப்படியாக சொல்லுகிற பொழுது ஒரு விவசாயி என்ன செய்கிறார்? தன்னுடைய நிலத்திலே விதை விதைப்பதற்காக விதைகளை கொண்டு செல்கிறான். அப்படி கொண்டு சென்றவன் அவன் விதை விதைக்கிறான். முதலாவது அந்த விதைகள் பாதையில் விழுகிறது. மிதியுண்டு பறவைகளினால் பட்சிக்கப்பட்டு கனி தராமல் போய்விடுகிறது. அடுத்ததாக பாறையின் மீது சில விதைகள் விழுகிறது. அந்த விதைகள் முளைத்தும் ஈரப்பதம் இல்லாததுனால அது காய்ந்து விடுகிறது. அடுத்ததாக முட்களுக்குள்ளாக விதைகள் விழுகிறது. அந்த விதைகள் வளர வளர அந்த முள்ளானது என்ன செய்கிறது? அவைகளை நெருக்கி வளரவிடாதபடிக்கு செய்துவிடுகிறது. சில விதைகள் என்ன செய்கிறது? நல்ல நிலத்தில் விழுந்து ஒன்று நூறாக பலன் தருகிறது. அப்போ இந்த விதையெல்லாம் நாம் பார்க்கும்போது கடவுளுடைய வார்த்தை, இன்றைக்கு கடவுளுடைய வார்த்தை எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறது. கடவுளுடைய வார்த்தை எல்லாருக்கும் சமமாக இருக்கிறது. கடவுளுடைய வார்த்தை எல்லாருக்கும் அறிவிக்கப்படுகிறது. அந்த வார்த்தையானது நம்மை சேர்கிற பொழுது, அந்த வார்த்தையான நமக்குள்ளாக இருக்கிற பொழுது அது எப்படிப்பட்ட இடமாக இருக்கிறது? கடவுளுடைய வார்த்தை நம்முடைய வாழ்வில் வருகிற பொழுது அந்த வார்த்தை நம்முடைய வாழ்வில் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பாதையிலே விழுந்த விதை போல இருக்கிறதா? பாறையின் மீது விழுந்த விதையை போல இருக்கிறதா? முட்செடியின் மீது விழுந்த விதையா இருக்கிறதா? அல்லது நல்ல நிலத்தில் விழுந்த விதையாக இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கையில கடவுளுடைய வார்த்தை எப்படி இருக்கிறது? வேதம் சொல்கிறது, நமது கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய வாழ்வில் கடவுளுடைய வார்த்தை எந்த நிலையில் இருக்கிறது, எந்த இடத்தில் விழுந்த நிலையாக நம்முடைய வாழ்வில் இருக்கிறது என்று சொல்லி நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் நல்ல நிலமாக இருக்கிற பொழுது கடவுளுடைய வார்த்தை ஒன்று நூறாக பலன் கிடைக்கும். அதே போல நம்முடைய வாழ்வில் கூட சரி, நாம் கையிட்டு செய்கிற வேலை எல்லாவற்றிலும் நம்மால் இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் எந்த நிலமாக எப்படிப்பட்ட வாழ்வை நாம் வாழ போகிறோம் என்று சொல்லி யோசித்து பார்ப்போம். நல்ல நிலத்தில் உள்ள விதைகளைப் போல கடவுளுடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில ஒன்றுக்கு நூறாக பலன் தருகிற ஒரு நல்ல நிலமாக நாம் வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்வு செழிப்பாக இருக்கும், நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும், நிறைவான வாழ்க்கையாக இருக்கும். அதுதான் வேதம் சொல்கிறது. லூக்கா எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது.
நல்ல நிலத்தில் விழுந்தவைகளோ செம்மையான நல் இருதயத்திலே வசனத்தை கேட்டு அதை காத்து பொறுமையுடனே பலன் தருகிறவர்களை குறிக்கும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளைப் போல அவருடைய வார்த்தையை பெற்றிருக்கிற கேட்டிருக்கிற நாம் என்ன செய்ய போகிறோம்? அவருடைய சுவிசேஷத்தை நாம் அறிவிப்போம். அவருடைய நற்செய்தி நாம் கூறி அறிவிக்குவோம். கடவுளுக்கு சாட்சியாக, இயேசு அவருடைய உயிர்த்தெழுதல் சாட்சியாக நாம் வாழ்வோம். இயேசு ஆண்டவர் நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார், தமது ரத்தத்தை சிந்தினார், நம்முடைய மீட்புக்காக, நம்முடைய ரட்சிப்புக்காக, நம்முடைய பாவ மன்னிப்புக்கு என்று சொல்லி தன்னுடைய ஜீவனை விட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்த அந்த இயேசு ஆண்டவருக்கு சாட்சியாக நாம் வாழுவோம். நல்ல நிலமாக நாம் ஜீவிப்போம். அப்படிப்பட்ட வாழ்வை வாழ்ந்து கடவுளுடைய எல்லா ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக்கொண்டு கடவுளுக்காக நாம் ஊழியம் செய்ய தூய ஆவியான தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.